ஒரு நல்ல திட்டத்தை செயல்படுத்திய ஒரே காரணத்தால் நாம் தற்பொழுது மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறோம் என்று அப்பொழுது யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள் என்று தான் நினைக்கிறேன். என்ன காரணம், ஏன் அந்த சிக்கல் இப்பொழுது நம்மை மிகப்பெரிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டிய உள்ளது. இந்தியாவில் எப்பொழுதும் தமிழ்நாடு தனித்து விளங்கும். இந்த தனித்து விளங்கக்கூடிய தமிழ்நாடு ஒன்றிய அரசால் செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களையும் நல்ல முறையில் மக்களுக்கு எடுத்துரைத்து அனைவரும் பயன்படும் வகையில் இங்கு செயலாற்றி கொண்டிருப்பார்கள். அந்த ஒரு திட்டம்தான் இப்பொழுது நமக்கு மிகப்பெரிய பேர் ஆபத்தாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எந்த மாதிரியான திட்டம் என்றால், 1970இல் அப்போது இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் என்று கூட சொல்லலாம். மக்கள் தொகை கட்டுக்கடங்காத அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை கட்டுக்கொள்ளாத அளவிற்கு கொண்டு செல்வதன் மூலம் நாம் பிற்காலத்தில் மிகப்பெரிய பொருளாதார சுமைகளையும் மக்கள் மிகப்பெரிய நெருக்கடியிலும் இருந்து கொள்வார்கள் என்ற ஒரு ஒற்றை காரணத்தால் மக்களுக்கு அனைவருக்கும் எதுவும் கிடைக்காமல் போய்விடும், இதை எப்படியாவது நாம் கட்டுப்படுத்தியாக வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு செயல்படுத்தப்பட்ட திட்டம்தான் ஒவ்வொரு குடும்பத்தில் நாம் இருவர் நமக்கிருவர் என்ற ஒரு திட்டமாக அது செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த திட்டத்தை ஒன்றிய அரசு ஒவ்வொரு மாநிலங்களும் நீங்களே இதை செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு அறிக்கையும் விட்டிருந்தது. இது ஒரு உயர்ந்த திட்டம் என்பதால் அந்த காலகட்டங்களில் பலர் வீடுகளில் ஒரு வீட்டிற்கு குறைந்தது 5-6 பிள்ளைகள் இருந்து கொண்டிருப்பார்கள். அதாவது கட்டுப்பாடு இல்லாமல் பிள்ளைகளின் வளர்ச்சி என்பது ஒவ்வொரு குடும்பத்திலும் 7-8 பிள்ளைகள், 10-15 பிள்ளைகள் வரை ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்து கொண்டிருக்கும். இதை எப்படியாவது கட்டுப்படுத்தி ஆக வேண்டும் என்ற ஒரு திட்டம் தாய் மாநில அரசுகள் செயல்படுத்த வேண்டும் என்று ஒன்றிய அரசு கேட்டுக்கொண்டதன் பெயரில் அந்த திட்டத்தை தென்னிந்திய மாநிலங்கள் சிறப்பாக செயல்படுத்தின என்று தான் நாம் கூற வேண்டும். அந்த ஒரே காரணத்தால் தான் தற்பொழுது நாம் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். என்ன சிக்கல் என்றால், தொகுதி மறுசீரமைப்பு தற்பொழுது 1970களில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தற்பொழுது தமிழ்நாடு மற்றும் இங்கு இருக்கும் தென்னிந்திய மாநிலங்கள் சிறப்பாக செயல்படுத்தியது. நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற திட்டத்தை கொண்டு ஒவ்வொரு வீடுகளிலும் 2 குழந்தைகளுக்கு மேல் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்ற திட்டத்தை வலியுறுத்தி மக்களின் பொருளாதாரம் உயர்ந்த மக்களின் பிற்காலத்தை யோசித்து எண்ணிதான் இந்த திட்டத்தை சிறப்பாக தமிழ்நாடு செயல்படுத்தியது. அதில் சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்களில் தென்னிந்திய மாநிலங்கள் முழுமையாக செயல்பட்டதன் விளைவு அவர்கள் தற்பொழுது வரை மக்கள் தொகையில் அதிகமாக நீடிக்காமல் ஒரு குறைந்தபட்ச ரேஷியோ என்ற குறைந்தபட்ச அளவிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வடக்கர்கள் எப்பொழுதுமே வந்து எதையும் கேட்க மாட்டார்கள், அவர்களுடைய செயல்பாடுகளில் தான் எப்பொழுதும் இருப்பார்கள். அதாவது பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் வந்து இதை சரிவர செயல்படுத்தாததன் விளைவு இன்று வந்து அங்கு வந்து மக்கள் தொகை என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. இந்த திட்டங்களை தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுத்தியதன் காரணமாக இங்கு மக்கள் தொகை கட்டுப்பாடாக உள்ளது. இது தற்பொழுது எங்கு நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்கிறது என்றால், தற்பொழுது பிரதமராக உள்ள திரு நரேந்திர மோடி அவர்கள் பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தை விட்டுவிட்டு புதியதாக நாம் ஒரு நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்ட வேண்டும். அதில் வந்து தொகுதிகள், அதாவது மக்களவை தொகுதிகள் அதிகமாக இருக்கும் வகையில் அறைகள், அதாவது மக்களவையின் இருக்கைகள் அதிகமாக இருக்கும் வகையில் வந்து அதிகமாக கட்டப்பட்டிருக்கின்றார்கள். இதன் நோக்கம் என்னவென்று அப்பொழுதே மக்களுக்கு புரிந்துவிட்டது, அரசியல் தலைவர்களுக்கு புரிந்துவிட்டது. இதை நாம் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தோம் என்றால் இந்த மக்களவையில் நான் இன்னும் பல இருக்கைகளை காண இருக்கிறேன் என்று அப்பொழுது பிரதமர் அவர்கள் கூறியிருந்தார். அது தற்பொழுது தொகுதி மறுசீரமைப்பு என்ற ஒரு காரணம் வந்து நம்மை மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொண்டுள்ளது என்று தான் நாம் கூற வேண்டும். இதனால் மாநிலங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் வந்து முழுமையாக இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. என்ன பிரதிநிதித்துவம், என்ன ஒரு காரணம் என்றால், உத்தரப்பிரதேசத்தில் 80 மக்களவை தொகுதிகள் இருக்கும். தற்போதைய சூழ்நிலையில் மறுசீரமைப்பு அமைத்தால் அங்கு வந்து 2 மடங்காக உயரும். அதாவது அந்த திட்டத்தை செயல்படுத்தாத விட்டதன் விளைவு அங்கு வந்து மக்கள் தொகை கட்டுக்கடங்காத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவீடு வைத்து தென்னிந்திய மாநிலங்களை நாம் கணக்கிட்டால் நமக்கு இருக்கக்கூடிய 40 என்ற மக்களவை தொகுதி 31ஆக குறையும் என்று மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை இங்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக ஒரு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறு பங்களிப்பு கூட மத்தியில் கிடைக்காது என்பதுதான் உண்மை. என்னவென்றால், அவர்களே தேர்தல் நடத்தி கொண்டு அவர்களே அவர்களை வெற்றி அடைந்து கொண்டு இருந்து விடுவார்கள். நம்மளுடைய பங்களிப்பு என்பது வெறும் வரி வசூல் மற்றும் நம்மளுடைய பொருளாதாரம் மட்டுமே அவர்களுக்கு தேவைப்படுமே தவிர மற்றபடி நம்மளுடைய மக்களின் உணர்வுகள், அரசியல்கள் எதுவுமே அவர்களுக்கு தேவையில்லை என்ற அளவு வருங்காலத்தில் இருந்துவிடும். அதனால் மாநிலங்களுக்கு உரிமைகள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுவிடும் என்ற ஒற்றை காரணத்தால் தான் தொகுதி மறுசீரமைப்பு என்ற விகிதம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, மிகப்பெரிய ஒரு சவாலாக இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. இதை செயல்படுத்தி விட்டால் மாநிலங்களுக்கு கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச உரிமை கூட இனிமேல் இருக்கப் போவதில்லை என்பதுதான் தற்போதைய உள்ள அரசியல் தலைவர்கள் வந்து மிகுந்த கவனத்தோடு இதை வந்து கையாள வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இதன் மூலமாகத்தான் தற்போதைய தமிழ்நாட்டில் உள்ள முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு கூட்டத்தை நடத்தி இதை வந்து எப்படி நாம் செயல்படுத்த வேண்டும், இதை செயல்படுத்திவிட்டால் நமக்கு பிரதிநிதித்துவம், அதாவது மாநிலங்களுக்கான உரிமைகள் மிகப்பெரியதாக மறுக்கப்படும், இதை நாம் எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது என்று உறுதியோடு இருக்க வேண்டும் என்று அனைத்து கட்சிக்கும் அழைப்பு விட்டிருக்கிறார்.